இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, வேறு என்ன பண்ண போகிறோம்? இன்றைக்கி கிச்சடி பண்ணலான்னு இருக்கோங்க. ரவை கிச்சடி. இங்கே பாருங்கள், நல்லா பெருஞ்சீரகம் தட்டி போட்டுட்டு கார்லிக்கு சும்மா ஒரு 4 பூண்டு பல் போதும். எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம், கொஞ்சம் வாசனையாக இருக்கும். அந்த வாசனைக்காக போட்டுட்டு இந்த கருவேப்பிலை வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கருவேப்பிலையை போட்டுட்டு அப்பா கருவேப்பிலை போட்டுட்டு அடுத்து என்னங்க பண்ணணும் அப்படிங்கிறீங்களா? ஆமாம், பச்சை மிளகாய் 2 போட்டிருக்கோம் இல்லையா, அந்த பச்சை மிளகாய் போட்டுட்டு, ஓகேவா, பச்சை மிளகாய் போட்டோமா, போட்டுட்டு அடுத்தது ஆனியன். முதல்ல ஆனியனை போட்டுட்டு நல்லா செவக்க வறுக்கணுங்க. வறுத்துட்டு தக்காளியை வறுத்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டு, ஓகேவா. நான் அந்த கிளாஸில் ஒரு 1.25 கிளாஸ் தாங்க, குட்டியோன் டம்ளர் தான் எடுத்திருக்கேன் ரவை. இங்கே பாருங்கள், இவ்வளோண்டு தான், இவ்வளோ தான் எடுத்திருக்கேன் ரவை. நல்லா வதக்கி வறுத்து வச்சுட்டேன் ரவையை. இப்போ வந்து நல்லா சூப்பராக செவக்க வறுக்குதுங்களா, நல்லா வறுவடட்டும். நல்லா வறுப்பட்டால் தான் வாசனையாக இருக்குங்க. ஆஹா, இந்த பெருஞ்சீரகமும் பூண்டையும் தட்டி போட்டு வர வாசனையே தனி வாசனை. கார்லிக், அட அட அட, என்ன வாசனை பாருங்கள், செம வாசனை இல்லை, சூப்பர் வாசனை. இப்போ என்ன பண்ண போகிறோம், இப்போ கிச்சடின்றதால நம்ம என்ன பண்ண போகிறோம், தக்காளியை கட் பண்ணி போட போகிறோம். அதையும் சேர்த்து வதக்க போகிறோம். ஓகேவா? இப்போ வதக்கிறதுக்கப்புறம் நல்லா வதக்கி ஒரு செகண்ட்லேயே வந்துடுங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ கொஞ்சோண்டு வதங்கி வர ஸ்டேஜில் கொஞ்சோண்டு தேவையான அளவு உப்பு. நம்ம ஒரு கிளாஸ்க்கு எவ்வளோ போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு உப்பு, இதுவே ஜாஸ்தி தான். ஓகே, போதும், இது போதும். மைல்டாக ரொம்ப உப்பு போட்டால் பிடிக்காதுல்ல எல்லாருக்கும். ஓகே, இப்போது இதில் வந்து நம்ம வந்து என்ன போடணும், வேறு என்ன, மஞ்சத்தூள் போடணும். நல்லா வதங்கட்டும், நல்லா வதங்கட்டும். சுருளை வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போடணும். ஓகேவா? சமையல் வந்து ஒரு கலை தான். எப்போதுமே சொல்லுவாங்க, வீட்டில் சமைக்கிறவங்க வந்து சமையல் நல்லா இருந்தால் கணவனோட மனசு நிறையணும்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக சாப்பாடு நல்லா இருந்தோம்னா கணவன் மனசு நிறைஞ்சிருமாங்க. நிச்சயமாக கணவன் மனசை நம்ம நிறைய வைக்கணும்னா நாம் வந்து நல்ல ஒரு ஃபுட்டு செஞ்சோம்னா, அவங்களுக்கு பிடிச்சமானதை முதல்ல செஞ்சோம்னா அதுவே. இப்போ எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா சப்பாத்தி, அட 3 நேரமும் சப்பாத்தி போட்டு கொடுத்தாலும் இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. சப்பாத்தி அவங்களுக்கு பிடிக்கும். ஆனால் என்ன, எனக்கு சப்பாத்தி போடுறது மட்டும் சரியாக வராது. மற்றவங்க எல்லோரும் சூப்பராக போடுறாங்க. நான் மஞ்சத்தூள் போட்டாங்க பேசிக்கிட்டே. ஓகேவா? பேசிக்கிட்டே மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா வதக்குறேன். ஓகே, நல்லா வதங்கட்டும்.
இதை போட்டு தட்டக்கூடாது, தட்டிங்கன்னா வெறும், பட் இருந்தாலும் லைட்டாக. இதை சொல்லும்போது நான் குக்கரில் வந்து மேலே வந்து இந்த மாதிரி லிட்டு மூடுறோம்ல, இந்த இடத்துல வந்து நம்ம தட்டக்கூடாது. தட்டினோம்னா லிட்டு சரியாக மூட முடியாது, திரும்பி குக்கரில் சரியாக மூடாது. அதுக்கு காரணம் நம்ம அப்படியே தட்டுறது தான். ஓகேவா? ஸோ என்ன மாதிரி வெள்ளிக்கிழமை காலையில் செமையாக இருக்குது அப்படிங்கிறீங்களா? கண்டிப்பாக காலையில் யாருக்கு பிடிக்கும் பாருங்கள். ஓகே, நல்லா வதங்கிட்டுங்க, செமையாக வதங்கிட்டு இப்போ நம்ம வாட்டர் ஊற்ற போகிறோம். ஊற்றலாமா? ஊற்றலாமா? ஓகே, நம்ம 1.25 டம்ளர் 1.5 கொஞ்சம் எடுத்துருந்தோம் இல்லையா? 1, அதுக்கு எவ்வளோ டபுள் மடங்கு தண்ணி ஊற்றணும் இல்லையா? 2, ஓகே, 2.5 அளவு தண்ணி ஊற்றிடுறோம். ஊற்றிட்டோமா? ஓகே, சரியாக போச்சு, போதும். இதை அப்படியே நல்லா மூடி வச்சுருவோம். அப்படியே மூடி கூட வைக்க வேணாம், ஒரு செகண்ட்லேயே வந்துடும். உங்களுக்கு கையோடய காமிக்கிற, வெயிட் பண்ணுங்கள். யாரெல்லாம் பொறுமையாக பார்க்குறீங்கன்னு பார்க்கலாம். செத்த நாள் அது வருங்க, கொதி வரப்போகுது, அவ்வளோதான். இதை மூடி கூட வைக்க வேணாம் போல இருக்குது. ஆனாலும் மூடி வச்சா தானே கொஞ்சம் நேரம் தக்காளி வெங்காயம் வதங்கினதுக்கு வரும். மூடுவோம், மூடிடுவோம். மூடிட்டு நான் உங்களுக்கு ரவை வச்சுருந்தது வந்து கேக்கு செஞ்சு காமிக்கலான்னு வச்சுருந்தேன். பட்டு பரவாயில்ல, ரவை கேக்கு பதிலாக நம்ம மைதா கேக்கு, கோதுமை கேக்கு எது வேணால் பண்ணலாம். ஸோ நல்லா கொதி வரட்டும், நல்லா கொதி வரட்டும். கொஞ்ச நேரம் நின்று கொதி வரட்டும். கொதிக்க ஆரம்பித்தோடனே நம்ம என்ன செஞ்சிருவோம், ஏன்னா இதில் தக்காளி போட்டிருக்கோம் இல்லையா, அதனால தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஆயில் ஊற்றிருக்கோம். இல்லை பத்தாதுன்னா ஆயில் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஓகேவா? இப்போது நம்ம நல்லா கொதி வரட்டுங்க. கொதி வந்து வாசனை அப்படி இருக்குது. யாருக்கெல்லாம் கிச்சடி பிடிக்கும்? எங்கள் வீட்டில் எங்கள் சகோதரிகள் எல்லாருக்கும் கிச்சடி பிடிக்கும். சரி, ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லாக போயிட்டுருக்கு இல்லையா? லென்த்து வீடியோவாக போயிட போகுது. இத்தினோண்டு கிச்சடி பண்ணுறதுக்கு ஏம்மா இவ்வளோ நேரங்கிறீங்களா? சரி, கொதி வர வரைக்கும் அப்படியே உங்களை காமிச்சிக்கலாமே அப்படின்னு நினச்சேன்.
வணக்கம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க கிச்சடி, நல்லாயிருக்கு, டேஸ்ட்டும் செமையாக இருக்குது, சூப்பராக சாப்பிட்லாம். Thank you.